Welcome to Special Touch. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரௌனி. ப்ரௌனி வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ப்ரௌனி பிடிக்காதவங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ ரெகுலராக நம்ம மைதாலாம் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கோதுமை மாவில் ட்ரை பண்ணியிருப்பாங்க. இன்னும் ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க வந்து ராகியில் ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி ராகியில் தான் ட்ரை பண்ண போகிறோம். ஓகேவா? இதுக்கு வந்து ஈரம் இல்லாத ஒரு பவுலில் வந்து மூணு முட்டை எடுத்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சுகர் வந்து டோட்டலாக ஒன்றே கால் கப்பாக சுகர் எடுக்கணும். ஓகேவா? இந்த மூணு முட்டை கூட கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். மூணு முட்டையுமே நமக்கு வந்து ஒன்றோட ஒன்று நல்லா கம்பைன் ஆகி மிக்ஸ் ஆகி கிடைச்சாலே போதும். இதை வந்து நம்ம நல்லா ஸ்டிஃப் பீக் கிடைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் கிடையாது. இதுக்கு கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒன்றே கால் கப் சுகரை வந்து ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து ஆஃப் கப் ப்ரௌன் சுகரும் முக்கால் கப் ஒயிட் சுகரும் எடுத்திருக்கேன். முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னா சுகர் வந்து நல்லா பவுடராக இருக்கணும். ஓகேவா? பவுடராக இருந்தால் தான் நமக்கு வந்து மிக்ஸ் ஆகி கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா ரொம்ப டைம் ஆகும் மிக்ஸ் ஆகிறதுக்கு. ஓகேவா? அந்த டைமில் வந்து நம்ம இந்த ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட்டே பண்ணி வச்சுருக்கிறோம். நூறு கிராம் பட்டர் கூட இரநூறு கிராம் சாக்லேட்டை வந்து ஃபஸ்ட்லேயே நம்ம இந்த ப்ரௌனி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து சாக்லேட்டும் பட்டரும் மெல்ட் பண்ணி வைக்கிறது தான். டபுள் பாயிலிங் மெத்தடில் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கூட நீட்டாக ஃபுல்லாகவே கிடச்சிருக்கும், வேஸ்டேஜ் இருந்திருக்காது. நான் என்ன பண்ணேன்னா ஓடிஜி லைட்டாக ப்ரீ ஹீட் பண்ணிட்டு உள்ளாடி வச்சு எடுப்பேன். அப்படி வச்சு எடுக்கும்போது கரெக்டாக நமக்கு கிடைக்கும். ஆனால் நான் வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் இடையில. நான் வந்து மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன்னா அதில் வந்து லைட்டாக கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஓகேவா? இது வந்து நல்லா ஆறி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எக்கு கூட சேர்த்து வந்து சாக்லேட் மிக்ஸை வந்து மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறமா ஃப்ளார் ஆட் பண்ணணும். ஃப்ளார் வந்து இது அரை cup plus two table spoon வந்து ராகி மாவும் கால் கப் வந்து கொக்கோ பவுடரும் ஆட் பண்ணியிருந்தேன். சிலர்கிட்ட வந்து லைட் கொக்கோ பவுடர் வந்துருக்கும், ஒதுக்கி வச்சுருப்பாங்க ப்ரௌனி பண்ணும்போது டார்க்கு தான் போடணும் அப்படின்னு. ஆனால் ராகி ப்ரௌனிக்கு அப்படி கிடையாது. நம்ம லைட்டு போட்டாலுமே நல்லாயிருக்கும், அவுட்புட் நல்லாவே வரும். ஏன் அப்படின்னா ராகியில் வந்து நேச்சுரலாகவே அந்த ஒரு டார்க் கலர்ஸ் இருக்கா, அப்போ நம்ம வந்து ப்ரௌனி பண்ணி எடுக்கும்போது நமக்கு அவுட்புட் வந்து நல்லா டார்க் கலராகவே கிடைக்கும். ஓகேவா? இது வந்து நம்ம மொத்த ஃப்ளாரையும் ஒரேடியாக தட்டி க்ளீன் பண்ணாமல் மிக்ஸ் பண்ணாமல் ஒரு த்ரீ டு ஃபோர் பேட்சஸாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மிக்சிங் வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் பண்ணணும், ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமுமே நமக்கு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் எவ்வளோ ஸ்பீடாக மிக்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஓகே, அப்புறம் இதில் வந்து நம்ம என்ன நட்ஸ் வேணுமா நட்ஸ் போட்டுக்கலாம், சாக்லேட் வேணாம் சாக்லேட். இது வந்து எனக்கு கஸ்டமர் வந்து ஒயிட் சாக்லேட் தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால வந்து நான் அவங்களுக்கு வந்து ஒயிட் சாக்லேட் போட்டு கொடுத்துருந்தேன். இது வந்து ஒன் கேஜி பேட்டர் தான். ஆனால் நான் வந்து ஒரு ரெக்டாங்கிள் டின்னில் வந்து இது டின்னோட தான் போட்டிருந்தேன். எனக்கு இந்த டின்னோட சைஸ் வந்து ஞாபகம் இல்லை. இது வந்து நம்ம செவன் இன்ச்சு டின்லையும் போடலாம். செவன் இன்ச்சு டின்னில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மூணுக்கு மூணு வச்சு நம்ம ஒம்பது பீஸ் தான் நமக்கு கட் பண்ணி எடுப்போம். ஆனால் இதில் வந்து டுவெண்ட்டி பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கலாம். ஹைட்டு மட்டும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். இப்போ நிறைய சாப்பிடணும், இல்லை எங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் வந்து ஒன் கேஜி போதும், கம்மி பட்ஜெட்டில் எல்லாருக்கும் சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் வந்து டின் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களாவே தெரியும் எவ்வளோ சில்கியாக அந்த டாப் லேயர்ஸில் வந்து அந்த கிரிங்கிள் டாப்பெல்லாம் எப்படி நீட்டாக ஜம்முன்னு இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு பார்க்கும்போதே லைட்டாக டெம்டிங் ஆயிடுச்சு. இது வந்து நான் டுவெண்ட்டி பீசஸாக கட் பண்ணேன். இங்கே நாலு அங்கே அஞ்சு அப்படி போட்டு கட் பண்ணி எடுத்தேன். ஓகேவா? இது நம்ம நைஃப் வச்சு கட் பண்ணுறதை விட இந்த ஸ்க்ரேப்பரை வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ரௌனி வந்து எதுவுமே இந்த ஸ்க்ரேப்பரில் வந்து ஒட்டாது. நைஃப்னா கொஞ்சம் ஒட்டும், கொஞ்சம் சின்ன சின்ன பிசுறு மாதிரி இலகி வரும். இது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரேப்பரில் அந்த கிரிங்கிள் டாப்போட அந்த க்ரம்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ப்ரௌனி எதுவுமே வராது. முக்கியமான இது என்னன்னா நமக்கு நீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான், சூடெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் கட் பண்ணி எடுக்கணும். ஓகேவா? பை பை, thanks for வாட்சிங்.